நம்ம வீட்டில் பூரி எல்லாம் சுடுவாங்க. அந்த மாதிரி பூரி சுட்டதுக்கப்புறமா அந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நிறம் மாறி போய் இருக்குங்க. நம்ம வந்து இப்போ அப்படியே அந்த கோதுமை மாவு போட்டு நம்ம மாவு திரட்டும் போது பார்த்திங்களா அப்படியே அந்த மாவு எல்லாம் உள்ளே போய் அந்த எண்ணெயில் கொதிக்கும் போது பார்த்திங்களா அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே நம்மளுக்கு வந்து நிறம் மாறிடுங்க. அந்த மாதிரி நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு தாங்க நான் இப்போ வந்து சால்ட் உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம சால்ட் உப்பு போடுறதுனால பார்த்திங்கனாக்கி நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட நிறம் மாறாமலே இருக்குங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பூரி சுட்டு காமிக்கிறேங்க. கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் வந்து எனக்கு வந்து மாறவே இல்லைங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டிலலாம் பூரி சுடுதீங்கன்னாக்கி இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ பூரி சுட்டு எடுத்தாலும் சரிங்க, நம்ம எப்படி ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த மாதிரிக்கு அப்படியே எண்ணெய் வந்து இருக்குங்க. பூரியில் வந்து அந்த உப்பு வந்து படுமான்னு கேட்டிங்கன்னாக்கி படாதுங்க. பூரியெல்லாம் உப்பாகுமா அப்படின்னாக்கி பூரியெல்லாம் உப்பு வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ பூரி சுட்டு எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயும் பார்த்தீங்களா நிறம் மாறாமல் அப்படியே இருக்குதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி தோசை டவா எடுத்து வச்சுருக்கேங்க. நான்ஸ்டிக் தோசை டவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்லேட்டு, ஆஃப் ஆயில் இதெல்லாம் போடுவோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்து தோசை ஊற்றும் போது அதோட ஸ்மெல் வந்து அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குங்க. அது பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி பிடிக்காதுங்க. அந்த தோசையோட அந்த முட்டையோட வாசனை அதுவே வருதுனாக்கி நம்ம இந்த மாதிரிக்கு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற நான் இப்போ டீ தூள் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த டீ தூளை பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வடிகட்டினதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சு இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதில் எல்லா இடத்துலையும் பட முடியுமா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். அதனுடைய அந்த முட்டை வாசனையோட இது கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொசுவை விரட்டுறதுக்கு தாங்க நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான வழியை பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்களா, நான் இப்போ இந்த மாதிரி சிராமிக் கப்பு தாங்க எடுத்து வச்சுக்க. நம்ம வீட்டில் சிராமிக் கப்பு இல்லைனாக்கி இந்த மாதிரிக்கு சிரட்டை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ நம்ம வீட்டில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதே சிராமிக் கப்பு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிறேன், அதை தாங்க எடுத்து வச்சுருக்கு. இப்போ நம்ம வந்து சாம்பிராணி தூபம் போடுவோம்லாங்க, அந்த தூபம் போடுறது சாம்பிராணி தாங்க எடுத்து வச்சுருக்கு. இந்த சாம்பிராணியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கிடலாங்க. அடுத்து பார்த்தீங்களாக்கி நான் இந்த மாதிரி வேப்பிலை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேப்பிலையோட வாசனைக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து கொசு வந்து கொஞ்சம் கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. இப்போ பார்த்தீங்களா நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறத பூண்டு தோல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு தோல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேங்க. பூண்டோட நறுமணத்துக்கும் இந்த மணிக்கு நம்ம வீட்டுக்கு கொசு வந்து கொஞ்சம் கூட வரவே வராதுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்களாக்கி நான் வந்து கொஞ்சம் ஒரு கற்பூரம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த கற்பூரத்தையே நம்ம அது கூடயே சேர்த்து இப்போ இப்போ வந்து எரிச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்களாக்கி தீப்பெட்டி வச்சு இந்த மாதிரி பொருத்தி வச்சுருந்தோம்னாக்கி நம்மளுக்கு வந்து கொசு வந்து வரவே வராதுங்க. இந்த ஸ்மெல்லுக்கெலாம் எரிஞ்சு வரும்போது பார்த்தீங்களா கொஞ்சம் கூட நம்ம வீட்டு பக்கம் கொசுங்கிறது வரவே வராதுங்க.
இதை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெட்ரூமில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரிக்கு புகை போட்டு விட்டோம்னாக்கி நம்மளுக்கு வந்து கொசு வந்து வரவே வராதுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு ஃபேன் போட்டால் தான் தூக்கம் வரும்னு இருக்குங்க. அந்த மாதிரிக்கெலாம் இருக்கவங்க பார்த்திங்களாக்கி நம்ம தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிக்கு செஞ்சு நம்ம வந்து புகையெல்லாம் போட்டு விட்டோம்னாக்கி கொஞ்சம் கூட கொசு வரவே வராதுங்க. கொசு தொல்லை இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட எளிய வழி எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தாங்க சொல்கிறேன். கொசு வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க.